Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஒரு டூ மினிட்ஸில் நல்லா ஃபில்லிங்காக சஹருக்கு பார்த்திங்கன்னா ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு வந்து நான் கருப்பு சுண்டல் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் ஒரு கால் கேஜி அளவுக்கு ஓவர் நைட் சோக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நல்லாவே பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தம்னா நமக்கு உடையிற ஸ்டேஜ் இருக்கணும், அதுதான் பர்ஃபெக்டான ஸ்டேஜ். ரொம்பவே சிம்பிளுங்க, நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இல்லாமல் சிம்பிளாக ரொம்பவே குயிக்காக செஞ்சு கொடுக்கக்கூடிய குழம்பு இது. ஸோ ஆஃபீஸ் போகிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி போதுங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்க்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்திக்கிறனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நமக்கு இருக்குது. தென் வந்து டொமேட்டோ வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதோட ஒரு நாலு பல்ல அளவுக்கு பூண்டு ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதோட கிளிப் வந்து மிஸ் ஆகிடுச்சி, சாரி. ஸோ குக்கர் ஹீட் ஆன பிறகு ஆயில் விட்டுட்டு அதோட நம்ம கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், தேவையான அளவு மஞ்சள் தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்து ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிட்ட பிறகு நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொண்டக்கடலை இதோட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கரில் ஒரு அஞ்சாறு விசில் தாராளமாக விடுங்க. நல்லா வந்து நமக்கு கொண்டக்கடலை நல்லா சாஃப்டாக வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து நம்ம சர்வ் பண்ணோம்னா அவ்வளோதான், நம்ம சூப்பரான அட்டகாசமான கொண்டக்கடலை வந்து குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ குழந்தைங்க எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.